வணக்கம் நண்பர்களே. மீன ராசிக்கு உண்டான ஜூன் மாத ராசி பலன் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மீன ராசிக்கு இந்த ஜூன் மாதம் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும், மீன ராசிக்கு இந்த ஜூன் மாதம் மாற்றங்களும் ஏற்றங்களும் நடக்குமா, நல்லது நடக்குமா, கெடுதல் நடக்குமா, நடந்த கிரக பயிற்சிகளால ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்றத பற்றி தான் நீங்கள் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியதுதான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் எல்லோரையும் போய் சேரும். இப்போ இந்த மீன ராசிக்கு இந்த ஜூன் மாதம் என்ன மாதிரியான ராசி பலன் நடக்கும் அப்படின்றத பற்றி டீட்டெயில்டாக பார்த்துடலாம். மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். அதனால மீன ராசி நண்பர்கள் வியாழக்கிழமை நவகிரக குருவை வழிபடணும். அல்லது அந்த குருவாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி, சாய்பாபா, ராகவேந்திரர், காஞ்சி மகா பெரியவர், இவங்களை யாரு பிடிக்குதோ அவங்கள வழிபடலாம் வியாழக்கிழமையில. இந்த குரு வழிபாடு செய்ய செய்ய இந்த மீன ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் மாற்றமும் ஏற்றமும் நடக்கும், உயர்வு கொடுக்கும் இந்த குரு வழிபாடு வியாழக்கிழமையில செய்கிறது. அப்படிப்பட்ட மீன ராசிக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும்? இந்த நல்லது கெட்டது கலந்த மாதமாக தான் மீன ராசிக்கு இந்த ஜூன் மாதம் அமைய போகுது. ஏன்னா ஏற்கனவே ஏழரை சனியில ஜென்ம சனி ஆரம்பம். அதே சமயத்துல குரு பகவானும் 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆயிட்டாரு. ராசியிலே அமர்ந்த சுக்கிரன் உச்சம் பெற்று கடந்த சில மாதங்களாக சில நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. இப்ப அவரும் விலகி 2ஆம் இடத்துக்கு வந்துட்டாரு. ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு இந்த மாதம் முழுவதுமே. 2க்கும் 9க்கும் அதிபதி செவ்வாய். அவர் போய் 6ஆம் இடத்துல இருக்கிற ஒரு சிறப்பு இல்லை. குடும்பத்துல சில சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் கொடுப்பார். அதே சமயத்துல 9ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் போய் 6ஆம் இடத்துல அமர்றதுனால மீன ராசி நண்பர்களின் தகப்பனார் அப்பாவுக்கு சில தொந்தரவுகளும் பிரச்சனைகளும் உடல்நிலையிலே ஏற்படும். மீன ராசி நண்பர்களின் தகப்பனாருக்கு, அப்பாவுக்கு. ஏன்னா 9ஆம் இடம்ங்கிறது தகப்பனார் ஸ்தானம். அந்த ஸ்தானத்துக்கு அதிபதியான செவ்வாய் போய் ராசிக்கு 6ஆம் இடத்துல ருண ரோக சத்துரு ஸ்தானத்துல பயணிக்கிறார் இந்த மாதம் முழுவதும். இது அவ்வளவு சிறப்பான அமைப்பு இல்லை. அதே சமயத்துல 2ஆம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி, செவ்வாய் தான் அதிபதி. அதனால குடும்ப வகையிலையும் சில சங்கடங்கள் பிரச்சனைகள் இந்த மாதம் உண்டு. ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, புதன் பகவான் 4ஆம் இடத்தை பயிற்சியாக்கி 4ஆம் இடத்துல ஆட்சி பெறுறாரு. அதனால சில மீனராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியம் ஏற்படும். ஏன்னா விரயம் பண்ணணும். அதனால அந்த வீடு, மனை 4ஆம் இடத்துக்கு அதிபதியான புதன் 4ஆம் இடத்துல ஆட்சி பெறுறதுனால, குருவோடையும் இணைகிறதுனால வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய அதன் மூலமாக விரயங்களும் கடனும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு மீனராசி நண்பர்களுக்கு உண்டு. அந்த மாதிரி வாய்ப்பு வந்தால் கண்டிப்பாக பயன்படுத்துவீங்க. அந்த கடன் வந்துச்சுன்னா அந்த ஏழரை சனியோட தாக்கம் கொஞ்சம் குறையும்.
ஏன்னா இந்த நேரத்தில் சொத்து வாங்கினீங்கன்னா அது காலத்துக்கும் நிலைக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. ஆனால் அது சிரமங்கள் இருக்கும். வாங்குறதை எடுத்தோம் வாங்கணும் அப்படின்னு செய்ய முடியாது. அது ஒரு இடம் வாங்கினாலும் வீடு வாங்கினாலும் ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு தான் அதில் பல பிரச்சனைகளை சந்திச்சு தான் வாங்க நேரிடும். ஆனால் அதெல்லாம் நல்லபடியாக முடிச்சிட்டிங்கன்னா இந்த ஏழரை சனியில் வாங்கக்கூடிய சொத்து கால காலத்துக்கு பரம்பரை பரம்பரைக்கு நிலைச்சி நிற்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதனால் அதுக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாகும். மீனராசி நண்பர்களுக்கு அந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. மற்றபடி இப்போ எதுவும் புதுசாக எந்த விஷயமும் ஆரம்பிக்க வேண்டாம். இந்த காலகட்டத்தில் புதுசாக தொழில் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னு முதலீடு பண்ண வேண்டியதில்லை. அதுமாதிரி ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, பங்குச்சந்தை, இது போன்ற இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற விஷயத்தில் யோசித்து செய்யணும். அவசரப்பட்டு செயல்படக்கூடாது. அதே மாதிரி சீட்டு போடுறேன், இன்வெஸ்ட் பண்ணுறேன், மற்ற விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், சீட்டு போடுறேன், அந்த மாதிரி எந்த விஷயமும் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடாது. நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு, வீடு உண்டு, வாசல் உண்டு அப்படின்னு இருந்துட்டா பிரச்சனைகளை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் தேடி ஒரு மன உளைச்சல் இருக்கக்கூடிய காலகட்டம் மீனராசி அன்பர்களுக்கு. எந்த வகையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை, ஆக மொத்தம் மன உளைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால மீனராசி அன்பர்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்பட வேண்டிய மாதமே இந்த ஜூன் மாதம். சில நல்ல விஷயங்கள் நடக்கும், பெருசா கெடுதல் நடந்துடாது, பெருசா நல்லதும் கிடையாது. நல்லது கெட்டது கலந்த மாதமாக தான் மீனராசி நண்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் இருக்கும் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. நண்பர்களே, இது போன்ற தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து பலன் தெரிஞ்சுக்க விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க ஜாதகத்தை, இல்லை கால் பண்ணுங்க. நீ எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் ஜாதகம் அனுப்பிச்சிங்கன்னா ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலனும் துல்லியமாக சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள் கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.